வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரவை மசாலா அடையும், அது கூடவே அதுக்கு பொருத்தமாக நல்ல ஒரு சுவையான கத்திரிக்காய் சட்னி, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதிகப்படியாக சேர்க்க வேண்டாம், ரவை மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ பார்த்தா ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டேன். இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரட்டும். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 7-8 பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கிறதால ஒரு 7-8 பல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 4 சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு 6 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குச்சுன்னா போதும். இப்போ இது கூடவே 150 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு பொடியை கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் நல்லா அந்த எண்ணெயிலேயே வெந்து வரும். தண்ணியெல்லாம் சேர்க்க மாட்டோம். எண்ணெயிலேயே நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா கலர் மாறிட்டு இப்படி கத்திரிக்காயை நீங்கள் லைட்டாக அழுத்துனீங்கன்னா தெரியும் பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இதில் 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம தக்காளி வதங்கும் போதே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இன்னுமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ கத்திரிக்காய் பார்த்து நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை ஆற விட்டுடுங்க. இப்போ சட்னி நல்லா ஆறி வந்த பிறகு மிக்சி கப்புக்கு மாற்றிட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா லேசான கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம எப்பவும் சட்னி தாளிக்கும் போது கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து சட்னி தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த தாளிப்பை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருந்து பார்த்தா ரவா அரை மணி நேரம் கிட்டவே ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அப்படி லைட்டாக அந்த கரண்டி வச்சு மசிச்ச மாதிரி பண்ணி விடுங்க. நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஊறி இருக்கிறதால மசிச்சு விட்டிங்கனாலே போதும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு விட்ட பிறகு இந்த மாதிரி இருக்கும். இது கூடவே அதே கப்பால் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க.
இப்போ கோதுமை மாவு சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. ரொம்ப கெட்டிமாக இருக்க வேண்டாம், தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ தோசை மாவு பதத்துக்கு மாவு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு carrot ஒன்று மேலே உள்ள தோல் எடுத்துகிட்டு காய் சீவுற சீவில் சீவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு சின்ன சைஸில் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். தக்காளி அதிகம் வேணாம், சின்ன சைஸ் சேர்த்துக்கோங்க. புளிப்பு ரொம்ப அதிகமாகிடும். பெருசாக இருந்ததுன்னா ஒரு கால்வாசி அளவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். அது கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று மேலே உள்ள தோல் எடுத்துகிட்டு காய் சீவரில் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். தண்ணியை நல்லா ஒட்டை வடிச்சிட்டு அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு, இது ஆப்ஷனல் தான், ஒரு சிட்டிகை அளவுக்கு நான் ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இதை விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா கூட விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலந்து விட்ட பிறகு இந்த பதத்தில் தான் இருக்கும். நம்ம இந்த காய்கறிகள் சேர்க்கும் போதே மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நான் அப்போ மறந்துட்டதால் இப்போ மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். நமக்கு நல்லா மசாலா பன் தோசைக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு அந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக மல்லி இலை பொடியை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கு. காஞ்ச பிறகு ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கோங்க. மெல்லுசாலாம் ஊற்ற முடியாது, கொஞ்சம் மொத்தமாக ஊற்றுறதுக்கு தான் வசதிப்படும் அடன்றதுனால. அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த வெங்காயமும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது நெய் போட்டு செய்து கொடுத்தீங்கன்னா கூட வாசனையாக நல்லாயிருக்கும். எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்து நிறம் மாறின பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த வெங்காயம்லாம் நல்லா ஒட்டி பிடிச்சி வந்துடும். இப்போ இன்னொரு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான ரவா மசாலா அடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.